பாரத பிரதமர் நல்ல நடவடிக்கை எடுத்திருக்காரு. முந்தைய ஆட்சி இருக்கும்போதெல்லாம் அட்டாக் பண்ணி பழைய இடங்களும் ஜவஹர்லால் நேரு காலத்துல நிறைய இடங்களை நம்ம இழந்திருக்கோம். இப்போ சரியான பதிலடி கொடுக்க போறாரு. pakisthan இருக்கோ இல்லையோ எல்லா நாடுகளும் வந்து பாரத பிரதமர் பின்னால தான் இருக்கு. ஒரு மனுஷன் நல்லவனா இருந்தா பத்தாது, வல்லவனாக இருக்கணும். அதுல நம்ம பாரத பிரதமர் நம்பர் 1ல இருக்கார். உலகம் முழுக்க அவரை பாராட்டுது. உலகம் முழுக்க அவர் போற இடம்லாம் அவருக்கு பாராட்டு கிடைக்குது. அவருக்கு விருதுகள்லாம் கொடுக்குறாங்க. அதனால பாரத நாடு என்னைக்குமே சமாதானத்தை தான் விரும்புது. தூங்குற புலியை இடறிட்டாங்க, அது கடிச்சு கொதறிடும். அதான் pakisthan அனுபவிக்க போகுது. எல்லா நாடுகளும் ஓரம் கட்டிடுவாங்க. ஒரு மனிதனுக்கு முத முத எது இல்லாமனாலும் இருந்துக்கலாம், தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது. சரியான நடவடிக்கை தான். மனிதாபிமானம் அவனுங்கள்ட்ட இல்லை, நமக்கு. நம்ம இன்னும் குனிய குனிய போனோம்னா நம்ம நாட்டை அழிச்சிடுவானுங்க. விடக்கூடாது. இதுக்கு சரியான பதிலடிக்கு தண்ணி நிறுத்தின சரிதான். அப்பாவி மக்களை கொன்று குவிச்சது எனக்கே ரத்தம் துடிக்குது. தடாலடியை இருந்த இடத்துல நடவடிக்கை எடுக்கிறாரு. சரியான நடவடிக்கை. எல்லையை மூடினாரு, இனிமே யாரும் விளையாடக்கூடாதுன்னு செஞ்சாரு. வாஜ்பாய் தடாலியா அன்னைக்கு போக்ரான் குண்டா போட்டாரு. நல்லா எடுப்பாரு, அமைதியா இருக்காரு. அவர் ஒரு சன்னியாசி மாதிரி தான் வாழ்றாரு.